உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பிறந்தநாள் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் தன்மானம் காக்கவும் மண் மானம் மீட்கவும் துடிப்புடன் களமாடி வரும் தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் ஆருயிர் இளவல் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க என் தோளுக்கு துணையாக நிற்கும் அன்பு தம்பி கே கே செல்வகுமார் அவர்களின் அரசியல் செயல்பாடுகள் மென்மேலும் சிறக்க என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க என் தோளுக்கு துணையாக நிற்கும் அன்பு தம்பி கே கே செல்வகுமார் அவர்கள் அரசியல் செயற்பாடுகள் மென்மேலும் சிறக்க என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறது மட்டுமல்லாமல் அவரோட அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிச்சிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.